வணக்கம் விவசாய நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது போல் சாண்டு பேர். முன்னெல்லாம் ரவுண்ட் டைப்பில் வந்துன்னு இருந்தது, இப்போ கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலு ஓவல் ஷேப்பில் கொடுக்குறோம். ரவுண்ட் ஷேப்பெல்லாம் உருவின்னு வந்தது லோடு கொடுக்கும்போது. இது வந்து நாலு லாக் சிஸ்டம், டபுள் லாக். இது நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஹேண்டில் வந்து இருக்குது, கத்தி மாட்டுறது தனி ஹேண்டில். ஏற்கனவே மாட்டி வச்சது உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் அதுக்கு போட போட கத்தி. இது எஸ்கே பைப் ஸ்டீல் மெட்டீரியலு, ரொம்ப ஹார்ட்னஸாக இருக்கும். இந்த கத்தி தான் உங்களுக்கு ரொம்ப லைஃப் நல்ல டியூரபிலிட்டி கிடைக்கும். தேக்கு செடிங்க, நீங்கள் பல்வேறு மர வகைகளை கவாத்து செய்யணுன்னா இந்த போல்ஸா வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் விவசாய சம்மந்தப்பட்டமாக உங்களுக்கு அனுப்புகிறோம். அதனால் இந்த சேனலை தவறாமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், ஏற்கனவே மாட்டி வச்ச இது கத்தி. லாக் சிஸ்டம் எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்கள். டபுள் லாக் சிஸ்டம், ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி நம்ம லான்ச் பண்ணோம் தமிழ்நாட்டில். நீங்கள் பாருங்கள், ஆன்லைனில் நம்ம தான் கொடுக்குறோம் அந்த மாடல்லாம். எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இது சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் ஒவ்வொரு லாக்கும் ஓப்பன் ஆகும். அதில் டபுள் லாக் சிஸ்டம், அந்த லாக் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஃபீட்டில் லாக் க்ளோஸ் பண்ணியாச்சு. திரும்பி நான் ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். எடுத்துகிட்டு திரும்பி அந்த லாக் ரிலீஸ் பண்ணால் கரெக்டாக சிக்ஸ் ஃபீட்டில் பட்டன் அந்த ஹோல்ஸில் போய் லாக் உக்காந்துக்கும். அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணால் க்ளோஸ் ஆகிடும். இது போல் உங்களுக்கு மூணு ஸ்டெப்பு வச்சுருக்கோம். ஒரு ஸ்டெப்புக்கு சிக்ஸ் ஃபீட்டுன்னா மூணு ஸ்டெப்புக்கு பதினெட்டு அடி வந்துடும். வெயிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ வெயிட் தான் வரும். அதனால் நீங்கள் எவ்வளோ ஹைட் வேணாலும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி செடிகளை கவாத்து பண்ணிக்கலாம், தேங்காய் பறிக்கலாம், எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். நாங்கள் இது அனைத்து விவசாய இயந்திரங்களும் நாங்கள் தமிழ்நாடு பூரா பார்சல் சர்வீஸில் அனுப்பி வைக்கிறோம். இது தேவைன்றவங்க நீங்கள் எங்கள் கீழே இருக்கிற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் பணத்தை செலுத்துனதை உங்களுக்கு ஆன்லைனில் நாங்கள் பார்சல் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்டுறோம். யாரும் பயப்பட வேண்டியதில்லை. நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். நன்றி.